மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களும் கஷ்டங்களும் தான் வந்து அதிகமாக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட உங்களுடைய நரக வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கத்திலிருந்து ஒரு புதிய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வாழ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ஒரு சில ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா வந்து மீனராசி நேயர்களுக்கு நிம்மதிங்கிறதே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் கிடைக்க போகிறதுனால இது வந்து எல்லா ராசிக்குமே கிடையாது, ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு ராசிக்கு மட்டும்தான் வந்து இந்த ராஜயோகம் இருக்குது. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மீன ராசி நேயர்களுக்கு அதிக பயன் தரக்கூடிய ராசியாக வந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு அதிகப்படியான நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்க போகுது. எதுவுமே புரியாமல் எதுக்கு நம்மளோட வாழ்க்கையில் மட்டும் ஏதாவது ஒரு சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குது, தேவையில்லாத பிரச்சனையிலும் குழப்பத்திலும் சிக்கிக்கிறோம், நமக்கு மட்டும் ஏன் இந்த நிலைமை அப்படின்னு மனதளவில் வந்து அதிகமாக யோசிக்கக்கூடிய நபர்களாக இந்த மீனம் ராசி நேயர்கள் வந்து இருக்கீங்க. மீன ராசிக்காரங்க வாழ்க்கையில் தோல்விங்கிறது ரொம்பவே வந்து அதிகமாக நடந்திருக்கு. எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த திசையை பார்த்தாலும் தேவையில்லாத பிரச்சனைகளை போய் வாண்டடாக போய் நீங்களே மாட்டிக்கிறீங்க. மீனராசி நேயருங்க வாழ்க்கையில் நீங்காத குழப்பங்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. ஆனால் என்னோடய வாழ்க்கையில் எப்போ தான் வந்து நிம்மதிங்கிறது இருக்க போகுதோ, நான் எப்போ மற்ற ராசிக்காரங்க மாதிரி வாழ போகிறேன் அப்படின்னு தினம் தினம் புலம்பக்கூடியவர்களாக இந்த மீனம் ராசி நேயர்கள் வந்து பெரும்பாலும் வந்து இருக்காங்க. மீனராசி நேயர்களுக்கு கடந்த இரண்டு வருடமாகவே பார்த்தீங்கன்னா வந்து கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய விடாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஆண்டாக வந்து அமைய போகுதுங்க. குரு வந்து இரண்டில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து பொருளாதாரத்தில் எந்த ஒரு முன்னேற்றமே வந்து அடைஞ்சிருக்க மாட்டீங்க இந்த கடந்த இரண்டு வருடமாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் என்ன தான் சேவிங்ஸே பண்ணாலும் கையில் சேவிங்ஸுங்கிறதே சுத்தமாக இருக்காது. இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா வந்து சனி பகவான் தான் உங்களுக்கு அதிகப்படியான கஷ்டத்தை கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குரு பகவான். குரு பகவான் வந்து இரண்டிலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் எதிர்பாராத அளவில் வந்து கொஞ்சம் உயர்வாகவே வரப்போகுது. நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நமக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு, ஒரு வழியாக கடன் எல்லாமே கட்டி நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இல்லை, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து வந்துட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதான் வந்து இந்த மீனம் ராசி நேயர்கள். இவ்வளோ பிரச்சனைக்கும் காரணம் ஒருவேளை கர்மாவாக இருக்குமோ, நம்ம முன்னாடி செஞ்ச அதனுடைய பதிலடி தான் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்தை வந்து கொடுத்துட்ருக்கான ஆண்டவன் அப்படின்னு நினைப்பீங்க. அது கிடையாது. உங்களுக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குற காரணம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து குரு தான் காரணமாக இருந்தார். ஆனால் இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுக்கு வந்து வீரபத்திர ராஜயோகம் கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து நடக்க போகுதுங்க. அடுத்தவருக்கு உதவி செய்ய போய் நிறைய கடன் பிரச்சனை நீங்கள் போய் மாட்டிக்கிறீங்க. உங்களுக்கு மீனம் ராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த கடனிலிருந்து வெளியே வரவே முடியல அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து பெரும்பாலும் இருக்கீங்க. அதாவது நான் முப்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், நாற்பதாயிரம் சம்பாதிக்கிறேன், எவ்வளோ சம்பாதிச்சாலும் எல்லா காசுமே வந்து கடனுக்கே தான் போகுது. அப்படி இல்லை அப்படின்னா ஹாஸ்பிட்டல் செலவு வந்து ஏதாவது ஒரு செலவு வந்துடுது. குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, ஹஸ்பண்டுக்கு உடம்பு சரியில்லை, அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஏதாவது ஒரு வீண் செலவுலேயே வந்து இந்த ப பணம் எல்லாமே வந்து கரையிற நிலைமைக்கு வந்து இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிவர்த்தி ஆயிரும். அதிகப்படியாக போய் கடனில் மாட்டிக்கக்கூடிய ராசியும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீனம் ராசி. அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய போய் தான் நீங்கள் வந்து இவ்வளோ கடன் பிரச்சனை மாட்டிக்கிங்க. உங்களோட தெரிஞ்சவங்க, உங்களோட நட்பு வட்டாரங்கள், சொந்தக்காரங்களுக்குன்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி வந்து அமௌண்ட் வந்து வாங்கி கொடுத்து கடைசியில் அவங்க கட்டாமல் போயிடுவாங்க. அந்த காசையும் சேர்த்து நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். இதனால தான் உங்கள் குடும்பத்திலேயே வந்து சண்டை சச்சரவு எல்லாமே வந்து வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து யாருக்குமே ஹெல்ப் பண்ணாமல் இருங்க. உங்களுடைய லைஃப் மட்டுமே நீங்கள் பாருங்கள். தேவையில்லாமல் அடுத்தவங்க லைஃப்பில் நீங்கள் போய் உள்ளே நுழைய வேண்டாம். அவங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை அவங்க பார்த்துட்டு போகிறாங்க, நான் போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் எல்லாமே வந்து அடுத்தவர்கள் மூலமாக தான் வருது. அடுத்தவர்கள் நல்லது பண்ண போய் தான் வருது. முடிஞ்ச அளவுக்கு வந்து யாருக்குமே எதுவுமே பண்ணாதீங்க. உங்களுடைய வேலையை உண்டு வெட்டி உண்டுன்னு சொல்லி உங்களுடைய குடும்பத்தை மட்டுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுக்கு மட்டுமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். மீனம் ராசி நேயர்களுடைய கஷ்டங்கள் துன்பங்களிலிருந்து இனிமேல் வந்து வரக்கூடிய காலங்களில் அந்த மாதிரி வந்து எந்த கஷ்டமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏற்படக்கூடிய நன்மைகள் வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து அவ்வளோ நன்மைகளை வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு உண்டான ராஜயோகம் வந்து கொடுக்க போகுதுங்க. மீனராசி நேயர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் எதற்காகவும் கண்ணீர் விடவோ கண் கலங்கவோ அந்த அளவுக்கு வந்து நிறைய மாற்றங்களை வந்து உங்களுக்கு வந்து மீனம் ராசி நேயர்களுக்கு வந்து நடக்க போகுது. மீனராசி நேயர்கள் வந்து தோல்வியை வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற முயற்சிக்கு மேலே எவ்வளோ எஃபெக்ட் போட முடியுமோ அந்த அளவு எஃபெக்ட் போட்டு அதில் ஜெயிச்சு காட்டுறவங்க தான் வந்து இந்த மீனராசி நேயர்கள். நீங்கள் முயற்சி செய்த அனைத்து விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வெற்றியை தரக்கூடிய ராசியாக உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து அமைய போகுதுங்க. எல்லாருமே நம்பி நம்பி ஏமாற்றம் அடைஞ்சவங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. ஈஸியாக வந்து மீனராசிக்காரங்களை வந்து ஏமாற்றிடலாம். ஏன்னா ரொம்பவே வந்து ஏமாறக்கூடிய ராசியாக வந்து இந்த மீனம் ராசி இருக்கிறாங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் யாரிடமும் ஏமாற மாட்டாங்க. யாரை நம்பி நீங்கள் பணம் கொடுத்தீங்களோ அந்த பொருள் பணம் எல்லாமே வந்து மீண்டும் வந்து உங்களை சேர்றதுக்குண்டான வாய்ப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராஜயோகத்தில் வந்து இருக்குதுங்க. கண்டிப்பாக இழந்த பணம் இழந்த பொருள் அனைத்துமே வந்து நீங்கள் வந்து மீட்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் தொலைச்ச பொருள் எல்லாமே திரும்ப வரப்போகுதுங்க. இனிமேல் தொழில் லாபம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதாவது முதல் மூன்று மாதத்திற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொழில் வளர்ச்சி வந்து ரொம்ப அபரிவிதமாக இருக்க போகுது. ஆனால் முதல் மூன்று மாதம் மார்ச் மாதம் வரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அதன் பின் பிறகு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மீனராசிக்காரர்களுக்கு தொழில் லாபம் ரொம்ப வந்து அதிகமாக இருக்க போகுது. எல்லாருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்ம வந்து எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு பயத்தோடயே இருப்பீங்க. பெரியவங்க பார்த்தீங்கன்னா வந்து பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட புதன்கிழமையில தான் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ஆங்கில புத்தாண்டு வந்து பிறக்குது. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது வந்து எல்லா ராசிக்காரர்களுக்குமே ஒரு உகந்த நாளாக வந்து இருக்குதுங்க. கண்டிப்பாக அது மீனம் ராசிக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உகந்த நாளாக இருக்குது.
பழைய வாகனத்தை மாற்றி நீங்களும் புதிய வாகனம் எடுப்பீங்க. செல்வ செழிப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வரும். கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை ஏற்படும். குடும்பத்தில் வந்து நிம்மதி மகிழ்ச்சி எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஏற்படுங்க. ஜனவரி மாதத்தில் சனி பகவான் சுக்கிர பகவான் சேர்க்கை வந்து ஒரு அறுபது நாளுக்கு இருக்கிறதுனால பிரிந்து இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேருவீங்க. இந்த மாதத்தில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஜனவரி தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நன்மதிப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த மீனம் ராசி நேயர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வரக்கூடிய வாய்ப்பு இந்த ராஜயோகம் மூலமாக இருக்குதுங்க. இந்த மூன்று மாதங்களுக்கு புதிய முயற்சிகளை வந்து நீங்கள் எதையுமே வந்து கையில் எடுக்க வேண்டாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இடம் வாங்கலான் இருக்கேன், நான் வீடு கட்டலான் இருக்கேன், நான் மேரேஜ் பண்ணலான் இருக்கேன், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து முதல் மூன்று மாதங்களுக்கு இந்த மீனம் ராசி நேயர்கள் தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா முதல் மூன்று மாதங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மாதிரியே தான் உங்களுக்கு பெரிய லெவலில் மாற்றங்கிறது இருக்காது. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மார்ச் மாதம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் உங்களுடைய ராசிக்கு ராஜயோகம் வந்து வரதுனால கண்டிப்பாக வந்து அந்த ராஜயோகம் வர டைமில் உங்களுடைய ஏறுமுகம் ரொம்பவே வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் தொட்டது எல்லாமே கண்டிப்பாக வந்து அது சக்ஸஸாக தான் வரப்போகுது. மீனராசிக்காரங்களுக்கு திருமணமாகாத நபர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருமணம் வந்து கைகூடும். பழைய கடன்கள் எல்லாமே வந்து அடைக்க வந்து வழி பிறக்கும். காதலிப்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது மிகச்சிறந்த ஆண்டாக அமைய போகுதுங்க. நீண்ட நாட்களாக வந்து காதலை சொல்லலாமா வேண்டாமா என நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு காதலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பம்சம் மிகுந்த ஒரு ஆண்டாக வந்து இந்த மீனராசி நேயர்களுக்கு அமைய போகுது. மார்ச் மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு குரு வந்து இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால பணம் கஷ்டங்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு பெரிய லெவலில் குறைஞ்சு கண்டிப்பாக பண கஷ்டம் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்காது. உங்களுடைய பேச்சில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு நிதானத்தோடு இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு நிதானத்தோடு இருந்துக்குங்க. மீன ராசிக்காரர்கள் வந்து அதிகப்படியாக கோபப்படக்கூடிய ராசிக்காரர்களாக வந்து பெரும்பாலும் இருக்காங்க. அதனால் வந்து அந்த கோபமே ப கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான எதிரிகளை வந்து சம்பாதிச்சு கொடுக்கக்கூடிய ராசியாக வந்து இந்த மீன ராசி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பர்சனல் எதுவுமே வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களுடைய சொந்தக்காரங்க யார்ட்டுமே உங்களுடைய எவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, எவ்வளோ ஜுவல் இருக்குது, அடுத்து வந்து என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, அடுத்து எங்கே லேண்ட் வாங்க போகிறீங்க அப்படிங்கிற இந்த மாதிரி பண விஷயம் சார்ந்த விஷயங்களை எதையுமே வந்து உங்களுடைய என்ன தான் க்ளோஸ் நண்பர்களாக இருந்தாலும் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் யாரிடையுமே நீங்கள் வந்து இதை வந்து ஷேர் பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு சுற்றி இருக்கக்கூடிய எதிரிகள் வந்து வட்டாரம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் இந்த மீன் ராசிக்காரங்க கடன் வாங்கி ஆடம்பரம் செலவு செய்யறதுல அதிகப்படியான நபர்கள் இருக்கீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் ஆடம்பரத்தை நோக்கி போக போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே இல்லாமல் போயிடும். ஆடம்பரத்தை நோக்கி போகும்போது கடன் சுமைகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. கிரெடிட் கார்டில் வந்து கடன் அதிகமாக வாங்கி வச்சுருக்கிறேன், வட்டிக்கு வாங்கி வச்சுருக்கேன், இந்த மாதிரி கடன் பிரச்சனைகள் நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. என் ஆடம்பரத்தை மட்டும் நோக்கி போகாமல் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு வாழ்க்கையில் லைஃப் ஸ்டைல் நீங்கள் வந்து அமைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா வாழ்க்கையும் சரி குடும்பமும் சரி நிம்மதியாக வந்து இருக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமையும்.